ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
ஒரு அவதாரத்திலையும் வரிசையாய் ஈடுபடுறார். இந்த பூமிக்கு பசி பாரி இடந்து வராக அவதாரத்துல பூமியை தூக்கி பாறை உண்டு, கிருஷ்ணாவதாரத்துல மண் சாப்பிட்டு அல்லது பிரளய காலத்துல உலகத்துல உலக உலகமுண்ட பெருவாயான் உள்ள அடக்கி பாறு உணிந்து சிருஷ்டி காலத்துல மறுபடியும் வெளிப்படுத்தி பாறை அளந்துன்னு திரிவிக்ரமாவதாரத்துல அளந்து பாறை ஆண்ட என்று ஸ்ரீ ராமாவதாரத்துல அரசாண்ட பேராளன். இப்படி அவதாரங்கள்ல உள்ள திருநாமங்களை திரிவிக்ரமா என்றும் ராமா என்றும் கண்ணா என்றும் அவனுடைய திருநாமங்களை திருமா திருநாமங்களையே ஓதி அவனுடைய வீர செயல்களை அவதார லீலைகளையே திருப்பி திருப்பி சொல்லி எப்பொழுதும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண். இப்படி ஒரு பெண் இருந்தா அருமை இல்லையா? பேராளன் பேரோதும் பெண்ணை. இப்படி ஒரு பெண்ணை இந்த மண்ணுல பார்க்க முடியுமா? அருமையான அந்த பெண்ணை பெற்ற மண்ணே பெரும் தவத்து என்றல்லா என்ன பாக்கியம் பண்ணினோமோ இந்த பெண்ணை பெற்றேன் என்றெல்லாம் பேசலாமே. அப்ப அந்த தாயி தன்னுடைய பெண்ணுடைய பகவத் பக்தி தெரிஞ்சவள் தான். அந்த பகவத் பக்தியும் லிமிட்டாக இருந்தா சந்தோஷப்படுவாளாம். நாஸ்திகமான தாயார் இல்லை, இதெல்லாம் பிடிக்காத தாயார் இல்லை, பெருமாளை வெறுக்கிற தாயார் இல்லை. இருந்தாலும் இந்த தன் பெற்ற பெண்ணிடத்துல உள்ள ஒரு பாசம் இவள் உருகரத்தை கண்டு அந்த உருக்கம் தாழாமே இவள் உருக்கொலைஞ்சு போயிடுவளோ என்கின்ற ஒரு ஆதங்கத்தினாலே இந்த பத்து பாசுரமும் இப்படி இருக்காளே இருக்காளேன்னு தவிச்ச தாயார் இந்த பத்தாவது பாசுரத்துல பரம திருப்தி அடைகிறாள். இப்படி ஒரு பெண்ணை பெற்றேனே, இப்படி பரம பிரேமையோட கண்ணனிடத்துல ஈடுபடுற ஒரு பெண்ணை பெற்றது என் பாக்கியம் அல்லவா என்று பரம திருப்தி அடைகிறார் என்று அழகாக முடிகிறது. இருபது பாசுரமாச்சு. அடுத்தது இந்த நாயக்கி, பரகால நாயக்கியான தலைவி தானாகவே நாயக்கி பாவத்துல பாடுற பத்து பாசுரங்கள். இது தாய் பாசுரம். இந்த பத்து பாசுரமும் ஒரு நாயக்கி தானே புலம்புற பாசுரமாக அமைகிற பத்து பாசுரம் நாளைக்கு. கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்கே சமாம் பாகி ரங்க பிரபோ. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி திருணாஜனீனி அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைகசிந்தோः ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. பூதம் சரத்தமகதாஹ்வஜ பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குஷமுனி பிரணதோஸ்மி நித்யம். மாதாபிதா யுவதயஸ்தனயா விபூதிः சர்வம் யதேவ நிஜமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. கலயாமி கலித்வம்சம் கவிம் லோகதிவாகரம் யஸ்ய கோபி பிரகாசாபிகி ஆவித்யம் நிகதம் தமஹ. வாழி பரிகா பரகாலம் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோ தூயோன் சுடர் ஞானவேல். ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
மீண்டும் அடுத்த
திருநெடுந்தாண்டகம் என்கின்ற இந்த பிரபந்தத்தில்
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காக தினமும் இறை பணியில் ஈடுபடும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பு சென்மா கரோகரா.